தர்மமே ஜெயமென்றெண்ணி சத்தியமே துணை. தர்மமே ஜெயமென்றெண்ணி முற்றுவினை போர்த்தி உண்டோ உண்டு
நன்றாக உன் இரு விழிகளை திறந்து நன்றாக நோக்கு.
ஆமா.
ஆடிக்கிறது யாரு? எங்க அண்ணன்.
ஒன்னாரு.
என்ன எங்க அண்ணன்
ஒன்ன ஆடுனாரு.
யாரும் ஏமாத்த கூடாது.
தர்மராஜா. சொல்லு, தர்மராஜா.
ஆமா, ஆடி இருக்கிறாரு.
தர்மராஜா.
தர்மராஜா தான் ஆடி இருக்கிறாங்க.
சத்திரகுலத்தை தோன்றவர்கள் பார்த்து சொல் பொறுமையா. எல்லாம் பாரு.
மகாராஜா, ஒன்ன தர்மராஜா ஆடி இருக்கிறது.
சரி,
புள்ளி ஒண்ணு விழுந்துருக்குது வெட்டல, அதனால மாமா
குங்குமக்காய் வெட்டல.
ஆமா அண்ணாதான்.
ஆடுது தெரியும்.
மாமா அண்ணா வெற்றி தோல்வி தெரியும். ஏய் ஜெகடி மாமா, ஏய் எங்க அண்ணனை ஜெயிக்க முடியாத ஆடி பார்க்கலாம்.
ஓ முடியா பார்க்கலாம்.
எங்க அண்ணன் தர்மராஜா தான் ஜெயிக்கணும்.
நானே ஜெயிக்கிறேன். என்ன ஆடுற ஏப்பா, நான் பந்தயம் போட்டிருக்கிறேன், ஆட்டம் ஜெயிக்கணும்.
நீ ஊம்பிட்டியா?
போகட்ட
நான் வந்துட்டோம்.
என் பந்தயம் ஜெயிக்கணும், உதவி செய்.
உனக்கு பந்தி ஜெயிக்கணுமா?
ஆமா,
இப்பயும் நான் கேட்கறத கொடுக்கணும்.
கொடுக்குறேன்.
நம்ம கம்பெனில ஒரு 4 பேருக்கு இன்னைக்கு வெடிக்கிறதுக்குள்ள வயிறு போகணும்.
நான் இருக்கிறவங்களுக்கு வயிறு போகணுமா?
ஆமா.
யார் யாருக்கு?
சரி, யார் யார் இது?
முதல்ல கம்பெனி வாதியா இருக்கு.
ஏய் எங்க அண்ணன்டா தர்மராஜாடா. டேய் எங்க அண்ணன் நல்லா இருக்கணும்.
பாரு, ஆனந்த ஜெயிக்க விட மாட்டேன். யாரும் உதவி வராங்க என்னவா?
டேய், மருமகனே,
டேய், கம்பெனி வாத்தியார் மாங்காய் பழம் தின்னு தின்னு 2 மாசமா கழிஞ்சினே தண்டாக்கிறான்.
அதனால இன்னைக்கு அதுக்கப்புறம் இந்த கராத்தே மாஸ்டர் ரெண்டாவது.
அவருக்கும் போகணுமா வயிறு?
அவரெல்லாம் குனிஞ்சு அடிச்சா ஒரு 3 கிலோமீட்டர்
சரி ஆகட்டும்.
உனது வெற்றி, உனது வெற்றி.
சகபாலா வாங்கி எங்கள் அத்தான் சகுனி மாமன் ஆடி இருக்கிறார்.
மகாராஜா,
பார்த்து சொல்.
ஆமா ஐயா மகாராஜா,
ஐயா மகாராஜா நல்லா பார்த்து கொடுக்கிற பாரு, அப்படி பாரு.
அதுக்கு இன்னொரு முறை பார்க்க சொன்னாங்க. மாமன் வெற்றி.
இந்த ஆட்டமே எனக்கு பிடிக்கவில்லை. ஏன்னா எங்க அண்ணன் ஜெயிக்கணும், எங்களுடைய சந்திரகுலத்தினுடைய பெருமை வாங்க வேண்டும்.
யா
சரி நீ போ.
மாமா, விளையாட்டிற்காக இருந்த ஆட்டம் ஆடிவிட்டோம் மாமா.
தர்மராஜா, இன்னொரு ஆட்டம் ஆடலாம்.
போதும் மாமா, இதோடு ஆட்டத்தை நிறுத்தி விடலாம் மாமா.
தெரியுமாங்க, குடிக்கிறதுக்கு போனவங்களாம் இன்னும் வரல, இன்னும் சாப்பாடு ஆகல, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இன்னொரு ஆட்டம் ஆடலாம்.
அப்படியே மாமா, எதை வைத்து ஆடுவது மாமா?
ஆமா, அப்படி மூன்றாவது ஆட்டமாக துரியோதனாதிகள் 100 பேர்கள் ஒரு பந்தயம், நீங்க ராஜாக்கள் ஒரு பந்தயம்.
அப்படியா மாமா?
கேட்டா ஒரு விளையாட்டுக்கு.
உங்களுக்கே செல்வோம், அது பெருகட்டும். உங்களுக்கே செல்வம், அது பெருகட்டும். ஒழுகினாலும் தர்மம் அது அடிமை குற்றி நாங்கள் அடிமையாய்
ஆடி இருப்பது எங்கள் அண்ணன் தர்மராஜா.
ஆமா,
பார்த்து சொல்.
இப்பவோ மகாராஜா, மகாராஜாவது ஒத்த புள்ளி வெட்டல, அதனால மாமா ஆடுனா தெரியும்.
இன்னும் கை வெட்டல. சரி,
என்ன
எங்கண்ண அண்ணா தர்மராஜன் யாரு?
பார்க்கலாம்.
நாங்களா சந்திரகுலத்தை தோற்றியவர்கள்.
ஏய் வாங்கலாயா.
உன்னால ஜெயிக்க முடியுமா? ஆடிய பார்க்கலாம்.
5 பேர்களை நான்
<laughs>
சத்தான் நீ கேட்டதெல்லாம் கொடுத்துருக்கிறம்பா. ரெண்டு ஆட்டம் எனக்கு உதவி செஞ்சிருக்கிற, இது மூணாவது ஆட்டம், வெற்றி பெற வேண்டும்.
இப்பயும் எனக்கு ஒண்ணு வேணும்.
இன்னும் வேணுமா?
ஆமா, இது ரொம்ப கொஞ்சம் பெருசா இருக்கும்.
என்ன வேணும்? என்ன பணம் வேணுமா?
இல்ல, அதுவும் தேவையில்ல.
பொன்பொருள், ஆடு மாடு, ஒரு கோழி கொக்கு.
வேணாம் வேணாம். கொக்கும் வேணாம், நக்கும் வேணாம், வேற வேணும்.
என்ன?
நான் சாகும்போது என் கூட ஒரு 10 பேர் சாகணும்.
நீதான் சாகணும்னா கூட 10 பேர் சாகணுமா?
ஆமா.
சரி, யார் அது?
அது யாருன்னு கேட்கலையா? அது நம்ம கம்பெனில இருக்கிறவங்களே.
கம்பெனி காலி பண்ணிடலான்றியா?
ஆமா.
சரி, யார் யாரு?
முதல்ல கம்பெனி மேனேஜரு, அப்புறம் வாத்தியார் வாத்தியார்னு ஒருத்தங்கிறான், அப்ப புதுசா ரெடி ஆயினுங்கிறான்.
ஐயோ, சரி, யார் அது?
யாருன்னு கேட்கலையா? நம்ம சராத்து வாத்தியார்.
ஓ, சராத்து வாத்தியாரா?
ஆமா. முக்கியமா யாரு சாவுறாங்களோ இல்லையோ அவங்க செத்தாதான்.
கம்பெனி நல்லா கன்றியா?
ஆமா. கம்பெனி நல்லா இருக்கும். நானும் அப்படின்னு சொல்றேன்.
யாரா டேய், ஏன்னா உங்க ரெண்டு பேரும் ஓத்தும் போது இந்த மணியா
சரி சகுபாலா, மகாராஜா சகுனி மாமன் ஆடி இருக்கிறார்.
மாமா ஆடி இருக்கிறார், மாமாவுக்கு வெற்றி.
மாமாவது வெற்றியா?
ஆமா,
எனக்கு இந்த ஆட்டமும் பிடிக்கவில்லை.
அது மாமியிட சொல்லு.
அண்ணா, எப்படியாவது நீங்க இன்னொரு ஆட்டம் ஆடி வெற்றி பெற வேண்டும்.
தம்பி.
அதுதான் நமக்கு பெருமை.
அப்படி கடைசியாக எதை வைத்து ஆடுவது? அனைத்து பொருளையும் வைத்து ஆடிவிட்டோம் மாமா.
நாடு நகரம் போச்சு, நீங்களும் அபிமானிக்கிறீங்க.
இந்த ஆட்டத்தோடு ஆட்டத்தை நிறுத்தி விடலாம் மாமா. போதும் மாமா.
நல்லா முடிஞ்சு போச்சு. என்னாச்சு வச்சு மருமகனே, மூன்று ஆட்டத்தில் அனைவரும் தர்மராஜா தோத்து விட்டான். இன்னும் என்ன இருக்கிறது?
சகுனி மாமா, என் கண்ணிலே ஜெயிக்க முடியாதா? நீ இந்த ஆட்டத்தை நீ தோத்துருவ.
அன்பார்ந்த பெரியோர்களே, கதையின்படி இந்த நாடகம் நடித்து வருகிறோம். பாவிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாண்டவர்கள் சொத்து நாடு நகர் அனைத்தும் பறித்து விட்டார் என்று யாரும் எங்களை தூசிக்காதீர்கள். கதையின்படி நடத்துறங்க. நீ ஆடந்த உண்மை என்று அக்னியில் பிறந்த பாஞ்சாலி வைத்து ஆட சொல்லியிருக்கிறார்கள். அதனால் ஆடுகிறோம். எல்லாரும் கைத்தட்டுங்க, நீ கதையின்படி நடிக்கிறீங்கன்னு. வானான விடுறேன். கைத்தட்டுங்களா
மாமா, இறுதியாக எதை வைத்து ஆடுவது மாமா?
இருக்கிறது.
என்ன மாமா?
ஐவருக்கு துரியோதனாதிகள் பெஞ்சாதிகள் 100 பேர்கள் ஒரு பந்தயம்.
தம்பி மனைவிமார்கள் 100 பேரும் அப்படியே வரிசையா நின்னுட்டாங்க பாரு.
சும்மா கடைசாட்டம் ஜெயிப்ப. ஐவருக்கு உரிமை கூடிய அக்னியில் பிறந்த அனல்வழி.
100 பேருக்கும் சமமானவள்.
ஆமா, பாஞ்சாலி.
யாரு? என் மனைவி பாஞ்சாலி. ஆட்டத்திலே வைப்பதா என் மனைவி பாஞ்சாலி? ஐயோ!
ஐயோ தெய்வமே, என் மனைவி ஐவருக்குரிய ஆடம்பரி பாஞ்சாலி அக்கடியிலே பிறந்தவளை இந்த ஆட்டத்திலே வைத்து தோற்பதா? என்ன செய்வேன் பெண்ணே? மனைவி பெண்ணே, இந்த ஆட்டத்தில் தோற்க போறேன். தெய்வமே, இந்த பாஞ்சாலத்தி மகளே நான் பகடையில் வைக்க போறேன். தெய்வமே, நம்மை பெற்ற தாயை வைப்பதும் தாரத்தை வைப்பதும் ஒன்றுதானே. ஒரு இடத்திலே தாயை வைத்து ஆட முடியுமா? தாய் போலதானே நம்மை வந்து நம்மை தேடி வந்து மாலையிட்டு விடுவது போலதானே, என் தாய் போலதானே. என்னை பெற்றவர்களும் பெண்தான், இவர்களை பெற்றவர்களும் பெண் தானே. இவருக்கு தோல்வி இருக்க கூடாதா? பெண்ணை இந்த பகடையிலே வைத்து ஆடக்கூடாது என்று. அம்மா என்ன மன்னிச்சிருமா. மாதவா கேசவா
சகபாலா, ஆடி இருப்பது எங்க அண்ணா.
மகாராஜா. மகாராஜா.
இவ்வளவு நேரம் பார்த்ததில்ல, இப்ப உண்மையிலே நல்லா பார்த்து சொல்லணும்.
ஆகட்டும்.
டக்குன்னு பாரு.
இருங்க, வளையத்துக்கு.
சொல்லு மாமா.
மகாராஜா, ஒன்னு ஆடிங்கிறது.
ஜெகனி மாமா ஆடினா தான் தெரியும்.
ஒன்னா ஆடினது.
ஒன்னு ஆடின ஆட்டம்.
ஏய், ஒன்னா ஆடினதில்ல, எங்க அண்ணா ஆடின ஆட்டம்.
ஏய், ஒன்னா ஆடல, ஒன்னா ஒத்த புள்ளி உழுந்துனுக்குது.
பார்த்து சொல்.
மாமா ஆடிட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
இது குங்குமம் கை வெட்டலையா?
மெட்ல.
சரி நீ போ.
சரி, போ.
இங்க பார், இவ்வளவு நேரம் நீ ஜெயிச்சது கிடையாது.
என்ன
எங்க அண்ணனே ஜெயிக்க.
கிடையாது.
எங்க பார், என்ன பார். அடிய பார்க்கலாம்.
கூப்பிட்டு நான் பூஜை நகரத்து
ஏய் ஏய் ஏய், என்னடா இடிக்குது?
அதான் ஆணி ஒண்ணு வச்சுன்னுக்குறோம்.
சரி, கடைசி ஆட்டம்.
ஆ
ரொம்ப நன்றி. இந்த ஆட்டமெல்லாம் வெற்றி பெறணும்.
ஆ
என்ன கேக்குற?
இந்த ஆட்டமும் உனக்கே வெற்றி வேணுமா?
ஆமா
உனக்கே வேணுமா?
ஆமா,
அப்படின்னா நான் கேக்குறத கொடுக்குறியா?
கொடுக்கற.
ஒரு 3 கிலோவுல நாட்டுக்கோழி 1, ஒரு 250 கிராம் மட்டன் மசாலா 1, ஒரு 20 ரூபாவது இஞ்சி பேஸ்ட் 1, ஒரு மிலிட்ரி பூல் 1.
கண்ணு அது எதுக்கு? சரி, கொடுக்கறேன்.
ஓகே,
ரொம்ப நன்றிப்பா.
உனதே வெற்றி.
சகுபாலா, சகுபாலா, வாங்க.
ஆமா,
கை தட்டலாம், நல்லா பார்த்து.
மகாராஜா.
டேய்,
பார்த்து சொல், பார்த்து சொல்.
மகாராஜா,
மாமந்து வெற்றி.
மாமரத்து வெட்டியா?
வெற்றி.
சரி, இதெல்லாம் எடு. அது நீ தாய்கிட்ட எடுத்துக்கோ. அது எங்கிட்ட கொடு.
எது இதுவா?
அதையும் கொடு.
இதுமா?
ஆமா, இதெல்லாம் தூக்கு. இதுக்கு மேல ஒரு ஆட்டம் இருக்கக்கூடாது. அவனை பாத்துக்கலாம். மாமா, நீ சாதாரண ஆளா மாமா?
மருமகனே,
எங்க மாமா உன் கை?
இது கூட
மாமா, பொன்னான
இது என்ன?
டீ கடைக்காரா? டீ கடைக்காரா?
சகுனி மாமா, உன் புகழை நானும் சொல்லலாமோ?
ஐயா என்ன மருகோடு எலிபேலோ சுயோதீனா,
அதாங்க மாமா சுயோதீனாம்
இந்த பொன்னாடே முத்து மாலை பறித்துமே தந்தேன் இப்போ.
இங்கே போட்டுரு மாமா. அதனாலே ஆனால் அத்தானேக சகுனி மாமா, உன் கரங்கள் எங்கே?
மருமகனே, என்னுடைய வேலை முடிந்தது.
இந்த பொன்னான கரங்களுக்கு என் மனம் உவந்து 1000 முத்தம் அளித்தேன் மாமா. மாமா, நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் நல்லா ஓய்வு மாமா.
ஆகட்டும். சரி.
இது எங்கிட்ட கிட்ட போ மாமா, இது எனக்கு தான் சொந்தம்.
தம்பி துரியோதனா,
யாரா தம்பி? டே மூதேவி பிடித்தவனே, டே சூதாட்டக்காரா, டே தருமா,
விளையாட்டிற்கு ஆடிய சூதுதானே.
நீ சூதாடியது யார்? நீ யார்?
நான் தான் ஆடினேன்.
உன் சூதாடி நாடு நகரம் உப்பு சட்டி உறவோடு வண்டு பண்டாரம் ஆணை சேனை பொன் பொருள் அனைத்தையும் தோற்று, தம்பி மார்களையும் தோற்று, ஐவருக்கும் தேவியை தோற்று, இப்ப நீ அடிமை.
கிடையாது.
அடிமையான பிறகு நீ பேசக்கூடாது. போகல யாருங்க?
மகாராஜா,
ஆனால் தம்பி துச்சோதனா, அந்த தருமராஜன் சூதாடி அனைத்தையும் தோற்று நமக்கு அடிமையாக இருக்கிறான்.
அண்ணா,
அதனாலே அவர்கள் ஐவருக்கும் தேவியாக விளங்கும் அந்த பாஞ்சாலி நமது தாய் காந்தாரி வீட்டில் இருக்கிறார். அந்த பேரரசன் துரியோதன மகாராஜன் அழைத்தேன் என்று சொல்லி அந்த திரௌபதியை இந்த ராஜ்யசபைக்கு அழைத்து வா. தம்பி துச்சோதனா, பேரரசன் கட்டளை நிறைவேற்றுவாய்.
நான் வெளியே வந்தா வெளுத்து போவேன்.
அட்ரா. டேய், அட்ரா, அட்ரா. உம்மா, அட்ரா. உன்னை அடிக்க சொல்ல உங்க அம்மா. அதான் நான் என்னடா யாருக்கும் இது வரல இலையிலேன்னு நினைச்சுன்னு நான். எப்படிப்பா கங்காரம் காட்டின்னு கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குதா? அந்த ஆள் வேற நொண்டினா கூட நான் உடனே எப்படியோ உனக்கு கஷ்டப்பட்டாலும் பண்ணி கொடுத்து போயிடுறேன்னு வந்துக்கிறாரு பாவம்.
ஐயா, ஒன்னே ஒண்ணு பாக்கி தானங்க.
கையில அவளும் பேருக்கு ஏன்னா ஊமுக்கு உனக்கு அந்த டான்ஸ் ஆடுறோமா?
ஏ புண்டவாய் மகனே, அந்த காலத்துல மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், குச்சிப்புடி ஆட்டம், கோலாட்டம் ஆடணும்.
எப்படி உனக்கு அது? போராட்டம் நீங்களும் ஆடுறீங்களா?
தூக்குட வர கொலை கட்டுவேன். என்ன தூக்குறான காலு தூரம்.
எலாமா மாமி எலாமா.
வராங்க. இப்படி எல்லாம் நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, எந்த ஊரு, என் பேரு என்னன்னு சொல்ற கேட்டுக்கா.
அந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காதீங்க, சாமி கண்ணு குத்தி கொடுக்குற பக்கமே.
டேய் பையா, இந்த அவனி புவன 56 தேசத்தை ஆண்டு வரக்கூடியவர் யார்? யாருடா?
அவர்தாம்மா, அவர்தான் திருதாத்திர மகிமை.
எவரு? ஐயா, ஏ பையா,
என்னவா, என்னவா?
ஒண்ணு கொலாப்பனாக்கு ஜக்கு முக்கு, ஜக்கு முக்கு, ஜக்கு முக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி 56 தேசத்தை ஆண்டு வரக்கூடியவர் யார்?
ஏம்மா, ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டா கேப் விட்டு உட்காருங்க.
குழந்தைங்க தூக்கி கையில வச்சுங்க, குழந்தைங்க எழுப்பி விடுங்க.